பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எதை பற்றி பேச இருக்கிறோம், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்று சொன்னால், இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றிலே ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அளவுக்கு பேரீகம் புரிந்த பேரீக பெருந்தமிழர் கப்பலோட்டிய நம்முடைய பெரும் பாட்டனார் வ உ சி அவர்களை பற்றித்தான். அவருடைய எண்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினரும் கட்சியினரும் கழகத்தினரும், ஏன் அரசே கூட அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடித்தது. கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் அவர்கள் அன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம், இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே ஒரு குக்கிராமத்தில் பிறக்கும் போதே கோடீஸ்வரராக பிறந்தவர். அவருடைய பாட்டனாரே மிகப்பெரிய வழக்குரைஞராக பணியாற்றியவர் என்றால் பார்த்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட பெரிய குடும்பத்தில் பிறந்து, செல்வாக்குமிக்க குடும்பத்தில் பிறந்து, குமரி முதல் இமயம் வரை இந்த இந்திய பெரு நிலப்பரப்பின் விடுதலைக்காக, மக்களின் விடுதலைக்காக தன்னை மட்டுமல்ல தன் குடும்பத்தையே ஒப்படைத்து அர்ப்பணித்து களமாடி கப்பலை ஓட்டி வெள்ளையர்களுக்கு எதிராக இரண்டு ஆயுள் தண்டனை. அவர் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர், வன்முறையாளர் என்றெல்லாம் குற்றம் சாட்டி இறுதியாக நான்காண்டு காலம் கோவையிலே செக்கு இழுத்து அந்த சிறை வாழ்வை கழித்து மிக மிக நலிந்த நிலையிலே விடுதலையானார். ஐயா கப்பலோட்டிய தமிழரின் இரண்டாவது வாழ்க்கை துணைவர் மீனாட்சி அம்மையார் எங்கள் ஊரிலே ஆழ்வார் திருநகரிலே பிறந்தவர். அங்கேதான் முதலாவது துணைவியார் மறைவுக்கு பிறகு இரண்டாவது துணைவியாரை எங்கள் ஊரிலே ஆழ்வார் திருநகரிலே ஐயா மனை முடித்த அந்த செய்திகள்லாம் உண்டு. கடந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐயா அவர்களுடைய அந்த நினைவு நாளில் நான் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையகம் தைலாபுரம் தோட்டத்திலே இருந்தேன். திருநெல்வேலியிலிருந்தும் ஆழ்வார் திருநகரிலிருந்தும் பல நண்பர்கள், எங்கே இருக்கிறீர்கள், ஐயாவுக்கு நினைவு நாள், நீங்கள் வழக்கமாக புகழ் வணக்கம் செலுத்த வருவீர்களே என்று அழைத்தார்கள். அதற்கு பிறகுதான் நானும் விழித்து கொண்டு, சரி இங்கே ஏதாவது ஒரு இடத்தில் திண்டிவனம் பகுதியிலே அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளலாம் என்று கேட்டேன். எங்கேயும் இங்கே ஐயாவுக்கு சிலை இல்லை. ஆனால் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை அறக்கட்டளை என்று ஒரு பெரியவர், கதிர்வேல் ஐயா அவர் பெயர், திண்டிவனத்திலே அவர் எப்படியோ நான் இந்த செய்திகளை விசாரித்து கொண்டிருக்கிறேன் என்று தெரிந்து கொண்டு இரவு ஒன்பதரை மணிக்கு என்னிடத்திலே தொடர்பில் வந்தார். நீங்கள் வாருங்கள், வாய்ப்பிருந்தால் திண்டிவனத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தவ புதல்வி பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய செயல் தலைவர் காந்திமதி அம்மா அவர்களை அழைத்துட்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று இரவு ஒன்பது மணிக்கு. அதற்கு பிறகு நம்முடைய மதிப்பிற்குரிய செயல் தலைவர் காந்திமதி அம்மா அவர்களோடு தொடர்பு கொண்டு ஐயா அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த செய்தியை கொண்டு சென்று நாங்கள் அதற்கான பணிகளில் ஈடுபட்டோம். ஐயா அவர்களும் பதினெட்டாம் தேதி காலையிலே மிக சிறப்பாக இருக்கும் அம்மா, நீங்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நம்முடைய பெரும்பாட்டன் கப்பலோட்டிய பெருந்தமிழர் வ உ சி ஐயாவுக்கு புகழ் வணக்கம் செலுத்திவிட்டு வாங்கள் என்று தங்களுடைய மேலான ஒப்புதலையும் தந்து என்ன செய்தி அங்கே பரிமாற வேண்டும் என்கின்ற அந்த அறிவார்ந்த அறிவுரையும் எங்களுடைய கட்சியின் நிறுவனர் தலைவர் தமிழின போராளி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுடைய கட்சியின் செயல் தலைவருக்கு வழங்கி மேலான ஒப்புதலை தந்தார்கள். மகிழ்ச்சியோடு அம்மா காந்திமதி அவர்களோடு நானும் திண்டிவனத்திலே அங்கே அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் அறக்கட்டளையின் சார்பில் ஐயா கதிர்வேல் அவர்கள் தலைமையில் அந்த நிகழ்வு அங்கே நம்முடைய கப்பலோட்டிய தமிழருடைய அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த படத்திற்கு மலர் மாலை சூட்டி மலர்களை தூவி எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்தி வந்தோம். எதற்காக இந்த செய்தி இங்கே பகிர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால வரலாற்றிலே முதல் முறையாக எங்கள் கட்சிக்கு எங்களுடைய நிறுவனர் தலைவர் சமூக நீதி காவலர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு களத்திலே நிற்கிற வீராங்கனையாக இன்றைக்கு வீறு கொண்டு எழுந்து வருகிற டிசம்பர் பனிரெண்டு அன்று நாடு முழுவதும் வன்னியகுல தமிழ் மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடப்பங்கீடு கிடைக்க வேண்டும், அரசு கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும், குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கின்ற அந்த போராட்ட களம் நோக்கி நின்று கொண்டிருக்கக்கூடிய எங்கள் செயல் தலைவர் மதிப்பிற்குரிய அம்மா காந்திமதி அவர்கள் திண்டிவனத்திலே நிகழ்ந்த நம்முடைய கப்பலோட்டிய தமிழருடைய நினைவு நாள் நிகழ்ச்சியிலே முதல் முதலாக கலந்து கொண்டது ஒரு பெருமைக்குரிய ஒரு பதிவாகும். அந்த அடிப்படையிலே அந்த நிகழ்விலே பங்கெடுப்பதற்கு அனுமதி தந்த கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் அறக்கட்டளைக்கும் அதனுடைய தலைவர் ஐயா கதிர்வேல் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று மேலான ஒப்புதலை தந்த எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு, எப்படிப்பட்ட ஒரு மா மனிதர் கப்பலோட்டி தமிழர் என்கின்ற பெயரை வாங்கிறார். அப்பொழுதே அவர் நினைத்திருந்தால் கப்பலோட்டி பிள்ளை என்று வைத்திருக்கலாம் தன்னுடைய சாதி அடையாளத்தோடு, அல்லது கப்பலோட்டிய திராவிடன் என்று வைத்திருக்கலாம். ஈரோட்டு பெரியார் ஈவேராவோடு அவருக்கு இருந்த அந்த நெருக்கமான தொடர்பை பயன்படுத்தி கொண்டு, அல்லது நாம் தமிழ்நாட்டுக்கு விடுதலை கேட்கவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு கேட்கிறோம் என்று கப்பலோட்டி இந்தியன் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அப்படி அல்லாமல் அன்றைக்கே தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய அந்த அடையாளத்தை காட்டக்கூடிய வகையிலே தன்னுடைய அந்த புனை பெயர் அல்லது பட்ட பெயர் அல்லது மக்களால் அழைக்கப்பட்ட பெயர் எப்படி இருக்க வேண்டும் என்று கப்பலோட்டிய தமிழன் என்று தன்னை பெருமிதத்தோடு அழைத்து கொண்ட அந்த மாமனிதர் கடைசி கட்டத்திலே எனக்கு தெரிந்த செய்தி சொன்னால் கண்ணீர் வரும். சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறார் தொடர்வண்டியிலே. திருநெல்வேலியிலிருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு பிறகு கடைசி காலகட்டம், திருச்செந்தூருக்கு செல்ல வேண்டும். மண்ணெண்ணெய் கடை வைக்கிற திட்டம். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு தொடர் வண்டியில் செல்வதற்கு முப்பது காசு. அந்த முப்பது காசு இல்லாமல் கோடீஸ்வரனாக பிறந்த நம்முடைய ஐயாவுக்கு முப்பது காசு இல்லாமல் திருநெல்வேலியிலிருந்து ஆழ்வார் திருநகரிக்கு தன்னுடைய இரண்டாவது மனைவி பிறந்த வீட்டிலே உறவினர்களை சந்தித்து ஒரு முப்பது ரூபாய் அல்லது நாற்பது ரூபாய் பணம் வாங்கி கொண்டு திருச்செந்தூர், அன்றைக்கு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் என்றால் இன்றைக்கு மூன்று லட்சம் நாலு லட்சம் மதிப்பு செல்லலாம் என்று நடந்தே வந்திருக்கிறார். நடந்து வந்து தாம்பரபரனுடைய தெற்கு கரை திருவைகுண்டம் அணையும் பாலமும் இருக்கிறது. அதிலே புதுக்குடி என்ற இடத்திலே ஒரு சத்திரம் இன்னமும் இன்றைக்கும் இருக்கிறது சத்திரம், பிள்ளைமார் சத்திரம் அது. அந்த சத்திரத்தை கல் திண்ணையிலே சோர்ந்து போய் பசியால் வாடி வதங்கி கல் திண்ணையிலே படுத்து கிடக்கிறார்.
ஆதித்தநல்லூர் எல்லோருக்கும் தெரிந்த ஊர், உலகம் அறிந்த ஊர். அந்த ஊரை சேர்ந்த சித்திரபுத்திர தேவர் என்பவர் செல்வாக்குமிக்க குடும்பத்தில் பிறந்தவர், ஊரில் முதன்மையான ஒரு பிரமுகர். அவருடைய வீட்டில் மட்டும்தான் பகலில் உணவு சமைக்கிற அந்த வழக்கமும் இருந்திருக்கிறது. அவர் வழக்கமாக ஆதிச்சநல்லூர்ந்து இரட்டை மாட்டு வில்வண்டியிலே எங்கள் ஊர் ஆழ்வார்த்திருநகரிக்கு வந்து அங்கே சித்த மருத்துவ இன்றைக்கும் கீ கீழ பஜார் என்று இருக்கிறது. முழுக்க முழுக்க தமிழ் மர மருந்து விற்பனை கடைகள் ஒரு ஏழு எட்டு கடைகள் இருக்கிறது. அங்கே வந்து மருந்தை வாங்கி கொண்டு பகல் ஒரு மணி அளவிலே ஊர் திரும்புகிற வழியிலே அந்த பிள்ளைமார் சத்திரத்துக்கு எதிரே ஒரு மருத மரம், இன்றைக்கும் அந்த மருத மரம் இருக்கிறது. அதில் வண்டியை அவிழ்த்து விட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்து விட்டு ஆற்றில் இறங்கி குளித்து பிறகு ஊருக்கு செல்லலாம் என்று அந்த சத்திரத்துக்கு போகிற பொழுது அங்கே ஐயா படுத்து கிடக்கிறார். யார் என்று தெரியாமல் என்னையா இங்கே படுத்திருக்கீங்க, வெளியே போங்க என்று சொல்கிறார். அப்பொழுதுதான் நம்முடைய கப்பலோட்டிய பெருந்தமிழர் ஐயா எழுந்து நின்று, நான் யார் என்று தெரிந்தால் என்னை வெளியே போகச் சொல்ல மாட்டீர்கள் என்று சொல்கிறார். அவர் சித்திரபுத்திர தேவர் ஆதிச்சநல்லூர் தேவர், நீ யாரா இருந்தா எனக்கு என்னையா, போய் அங்கே போய் படியான் இருக்கார். அதற்கு பிறகுதான் சொல்லியிருக்கிறார், என் பெயர் சிதம்பரம், என்னை கப்பலோட்டிய தமிழன் என்றும் அழைப்பார்கள் என்று சொன்ன உடனே இந்த சித்திரபுத்திர தேவருக்கு உடலெல்லாம் படபடப்பு வந்து நடுங்கி, ஐயா ஐயா நீங்களா ஐயா இந்த கோலத்தில் இருக்கீங்க, எங்கய்யா இருந்து வர்றீங்க, எங்கய்யா போறீங்கன்னு கைகளை பற்றி கொண்டு கண்ணீர் மல்க கேட்டிருக்கிறார். அப்பொழுதுதான் இந்த செய்தியை சொல்கிறார். திருநெல்வேலியிலிருந்து வருகிறேன், ஆழ்வார் திருநகரிக்கு போகிறேன், அங்கிருந்து நான் திருச்செந்தூர் போகணும், ஒரு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாயை எதிர்பார்த்து போய் கொண்டிருக்கிறேன், சாப்பிட்டும் சாப்பிடாமல் தான் ஐயா வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக சித்திரபுத்திர தேவர் வெளியே வந்து அந்த ஊரைச் சேர்ந்த ஒருவரை அழைத்து கையில் இருந்த மூன்று ரூபாய் நான்கு ரூபாயை கொடுத்து திருவைகுண்டத்தில் போய் ஐயாவுக்கு வேட்டி சட்டை துண்டு வாங்கி கொண்டு வந்து ஐயாவை ஆற்றுக்குள் இறக்கி குளிப்பாட்டி அவருடைய துணிமணிகள்லாம் துவைத்து காயப்பட்டு வைங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி வண்டியை போட்டுக்கொண்டு வீட்டுக்கு போய் ஒரு மணி நேரத்தில் அங்கு சமைத்து வைக்கப்பட்டிருந்த உணவை ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்துக்கொண்டு வாழைக்கு சென்று தலைவாழை இலையை அறுத்து கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறார். அதற்குள் அவர் பணித்த அந்த உள்ளூர் நண்பர் துணிமணியெல்லாம் வாங்கி கொண்டு வந்து ஐயாவுக்கு கொடுத்து குளிப்பாட்டி ஐயா வைத்து கொண்டிருக்கிறார். அந்த தலைவாழை இலையை விரித்து அதில் உணவை போட்டு ஐயாவை சாப்பிட வைத்து அந்த இலையை சுருட்டி வைத்து பிறகு தான் குளித்துட்டு வந்து அதே இலை ஐயா சாப்பிட்ட இலையிலே அந்த சித்திரபுத்திர தேவர் சாப்பிட்டு விட்டு, நீங்கள் ஆழ்வார் திருநகரிக்கு போக வேண்டாம் ஐயா, ஐந்து மணிக்கு தொடர் வண்டி வரும் திருநெல்வேலியிலிருந்து, இங்கே புதுக்குடியில் திருவைகுண்டம் தொடர்வண்டி நிறுத்தம் இருக்கிறது, அதிலே உங்களுக்கு பயணச்சீட்டு எடுத்து நான் உங்களை திருச்செந்தூருக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று ஒரு நாலரை மணி அளவிலே வண்டியில் ஏற்றி ஐயா துணிமணியெல்லாம் மடித்த ஒரு பையிலை வைத்து திருவைகுண்டம் தொடர்வண்டி நிறுத்தத்திலே வந்து நின்றிருக்கிறார். வண்டி மேற்கிருந்து கிழக்கு நோக்கி வந்திருக்கிறது. ஐயா கையிலே முப்பது ரூபாயையும் கொடுத்து காலை தொட்டு வணங்கி சித்திரபுத்திர தேவர் கப்பலோட்டிய பெருந்தமிழர் காலிலே விழுந்து வணங்கி, ஐயா நீங்கள் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும், நீங்கள் திருச்செந்தூரிலே தொடங்குகிற தொழில் செல்வ செழிப்போடு பல்கி பெருக வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தில் இந்த முப்பது ரூபாயை தருகிறேன். என் மனைவி நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். ஒருவேளை ஆண் குழந்தை பிறந்தால் என்றைக்கு பிறந்தாலும் உங்கள் பெயரை சூட்டுவேன் என்று சொல்லி ஐயாவை வழி அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த செய்தியை அதே போல ஒரு வாரம் கழித்து ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, சிதம்பரம்னு என்று பெயர் வைத்து விட்டார் ஆதிச்சநல்லூர். அந்த சிதம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் நாங்கள் எல்லாம் பகுத்தறிவாளர் கழகம் என்று வரும்போது திராவிட அமைப்புகளிலிருந்து எங்களோடு வருவார், நகைச்சுவையாக பேசுவார், மேடையிலையும் பேசுவார். இப்பொழுதுதான் ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போனார். ஒரு தொண்ணூறு அகவை அவருக்கு இருக்கக்கூடும் என்று நினைக்கிறேன். அவருடைய மகன் எல்லாம் ஆதித்தநல்லூர் இருக்கிறார்கள், எங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் தான். அவரிடத்திலே ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தாமிரபரணி ஆற்றிலே தற்செயலாக பேசி கொண்டிருக்கும் போது நான் கேட்டேன், குறிப்பாக தேவர் சமுதாயத்திலே முக்குலத்தோர் சமுதாயத்தில் சிதம்பரம் என்று பெயர் வைக்க மாட்டார்களே, அது நம்முடைய பாட்டி கண்ணகி பரம்பரையினர் வைப்பார்கள் அல்லது பிள்ளைமார் சமுதாயத்தில் வைப்பார்கள், உங்களுக்கு எப்படி சிதம்பரம்னு உங்கள் அப்பா பெயர் வச்சார் என்று நான் கேட்கிற பொழுது அந்த சிதம்பர தேவர் சொன்னார், ஏ ஏன் அரசு அப்படிதான் அவர் பேசுவார் நகைச்சுவா, உனக்கு அந்த கதை தெரியாதா என்று சொல்லி இந்த கதையை சொன்னார். தனக்கு பெயர் சிதம்பரம் என்று எப்படி வந்தது, தன்னுடைய தந்தையார் எப்படி இந்த பெயரை வைத்தார், அதற்கான நிகழ்வு இதுதான், வரலாற்று பதிவு எங்கள் குடும்பத்தில் என்று சிதம்பர தேவர் எனக்கு சொன்ன செய்தி. அப்படியானால் அன்பிற்குரிய தமிழர்களே, பாட்டாளி சொந்தங்களே, உலகெங்கும் பரந்து வாழும் தாய் தமிழ் உறவுகளே, நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் இன்னும் சொல்ல வேண்டுமேனால் சொல்வதில் தவறில்லை, ஒரு மேட்டுக்குடி சமுதாயத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக பிறந்து, செல்வாக்குமிக்க குடும்பத்திலே பிறந்து, கோடிக்கணக்கான சொத்துக்கள் அந்த காலத்திலே அவர்கள் குடும்பத்துக்கு இருந்தும் அவற்றையெல்லாம் இழந்து இந்த நாட்டு விடுதலைக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக தன் வாழ்க்கையே அர்ப்பணித்து மாடு இழுக்க முடியாத செக்கை கூட கோவை சிறையிலே இழுத்து வாடி வதங்கி ஏதுமற்ற வறியவராக வறுமையால் வறுமையின் கொடுமைக்குள் சிக்கிக்கொண்டு மாண்டு மறைந்த நம்முடைய ஐயா எவ்வளவு பெரிய ஈகம் செய்திருக்கிறார். நம்முடைய பெரும் பாட்டன், கப்பலோட்டி பெரும் தமிழர், ஈகத்தின் அடையாளம் உலகத்திலே உலகத்திலே ஈகத்தின் தியாகத்தின் அடையாளம் என்று சொன்னால் அது நம்முடைய பாட்டனாரை சொல்லலாம். அவர்களுடைய கனவெல்லாம் நனவாவதற்கு தான் நாமும் இன்றைக்கு தமிழ் தேசிய களத்திலேயும் சமூக நீதி தளத்திலேயும் நின்று நம்முடைய மொழிக்கும் இனத்திற்கும் நிலத்திற்கும் உண்மையான விடுதலை கிடைக்க வேண்டும், உரிமைகளை வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே போராடுகிறோம். அந்த வகையிலே எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாள் நம்முடைய பெரும்பாட்டன் கப்பலோட்டி தமிழர் அவரது நினைவு நாளிலே சமூக நீதிக்காக நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக சமூக நீதிக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களின் நீதிக்காகவும் சம நீதிக்காகவும் நம்முடைய மொழியும் இனமும் நாடும் முழு உரிமை பெறுவதற்காகவும் வேளாண்மை தொழிலை பாதுகாப்பதற்காகவும் பாட்டாளிகளின் வாழ்விலே மிகப்பெரிய முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், அறிவியல் முன்னேற்றம், அரசியல் முன்னேற்றம் வர வேண்டும் என்பதற்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற, போராடி கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் மதிப்பிற்குரிய அம்மையார் காந்திமதி ராமதாஸ் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுத்தது என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த பெரும் பேராக, பெருமைக்குரிய வரலாற்று பதிவாக எண்ணி மகிழ்கிறேன், பெருமிதம் கொள்கிறேன். அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், தலைவர், சமூக நீதி காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், செயல் தலைவர் அம்மையார் காந்திமதி ராமதாஸ் அவர்களுக்கும், அந்த வாய்ப்பை தந்த கப்பலோட்டி தமிழர் சிதம்பரனார் அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து உலகத் தமிழர்களுக்கு இந்த உன்னதமான செய்தியை தருவதில் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.